நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கருணவித்யா அறக்கட்டளை சார்பாக மாற்றுத்திறனாளி எழுத்தாளர்களை படைப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று மிகச்சிறந்த எழுத்தாளரும் அரசு கலைக்கல்லூரி ஆத்தூர் தமிழ்துறை தலைவருமான திரு முருகேசன் அவர்கள் நம்மிடையே வருகை தந்திருக்கிறார். அவரோடு இந்த க புத்தக கண்காட்சி பற்றும் நம்முடைய அரங்கு குறித்தும் ஒரு சில வார்த்தைகள் கேட்டறிவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த புத்தக கண்காட்சி எப்படி இருக்கு? குறிப்பா மாற்றுத்திறனாளி எழுத்தாளர்களின் அங்கீகாரம் எப்படி இருக்கு? நம்முடைய அரங்கை பத்தி நீங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க. நம்முடைய சக எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பத்தியும் அவங்களோட படைப்புகள் பத்தியும் ஒரு சில வார்த்தைகள் எங்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
முதல்ல புத்தக கண்காட்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எல்லா அரங்குகளிலும் புத்தகத்தை பார்க்கக்கூடியவர்கள், புத்தகத்தை வாங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் நிறைய பேர் இருக்க இருக்காங்க. அதனால் இது ஒரு நல்ல சமுதாய உருவாக்கத்திற்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அது நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இரண்டாவது, இந்த அரங்கு ஒரு நம்ம பா மாற்றுத்திறனாளிகளை, குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகள் குறித்தான ஒரு சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான ஒரு அரங்கு. இங்கே இது பல ஆண்டுகளாக இது மாதிரியான ஒரு அரங்கு வைத்து நம்மை குறித்த நம்முடைய ஆக்கங்கள், நம்முடைய கருவிகள் இதெல்லாம் வைத்து கொண்டிருந்தோம். புள்ளி எழுத்தில் புத்தகங்களை எல்லாம் வைத்து கொண்டிருந்தோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பார்வை மாற்றுத்திறனாளர்களுடைய படைப்புகள் பெருமளவில் இங்கே சேகரித்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. பொதுவாக எழுத்தாளர்களை இனவாரியாக அடையாளப்படுத்தி அவர்களை மேம்படுத்த வேண்டியது அல்லது அவர்களை வெளிக்கொணர வேண்டியது ஒரு இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. இப்போ திருநங்கைகளுக்கென்று ஒரு அரங்கு இருக்கிறது. அங்கே திருநங்கைகள் எழுதிய புத்தகங்கள், பால்நிலை தெரிந்தோர் எழுதிய புத்தகங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதுபோல நம்முடைய மாற்றுத்திறனாளர்கள் குறித்த படைப்புகளை இங்கு காட்சிப்படுத்தும் முயற்சி சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணி மேலும் தொடர வேண்டும். இந்த அரங்கு நமக்கும் சமூகத்திற்குமான ஒரு பாலம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதுபோல் இந்த பார்வை மாற்றுத்திறன் படைப்பாளிகள் அல்லது மாற்றுத்திறனாளி படைப்பாளிகள் பெருகி கொண்டு வருகிறார்கள். நல்ல உள்ளார்ந்த படைப்புகளை, ஆழமான படைப்புகளை அளித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒன்று இதற்கு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வந்திருக்க வேண்டும். அது இப்பொழுதுதான் தழைக்கிறது. மேலும் அது வளர வேண்டும். அதே போல நிறைய பா பார்வை மாற்றுத்திறன் வாசகர்கள் இருக்கிறார்கள்.
அவர்கள் நிறைய படிப்பது, விவாதிப்பது, மற்றவர்களோடு சிந்தனைகளை பகிர்வது என்று இலக்கியத்திற்கான தங்களின் பங்களிப்பை அளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறிவு சார்ந்த தளங்களில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். அதற்கெல்லாம் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். பதினெட்டாவது புத்தக கண்காட்சியிலிருந்து நான் தொடர்ந்து புத்தக கண்காட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறேன். இது நாற்பத்தி ஒன்பதாவது கண்காட்சி. இத்தனை ஆண்டுகளில் படிப்படியாக வளர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். முதன் முதலில் வெறும் பதினைந்து அரங்குகளில் தொடங்கப்பட்டது இந்த புத்தக காட்சி. அப்போது நான் கூட வெறும் அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு முதன் முதலில் புத்தகம் வாங்கினேன். அந்த நினைவுகள் எல்லாம் இப்போது வருகின்றன. எனவே இந்த படிப்படியான வளர்ச்சியை சிறு வயதில் பள்ளி மாணவராக இருந்த காலத்திலிருந்தே பார்த்த அனுபவம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களுடைய அனுபவத்தை ரொம்ப காலவரிசை பற்றி சிறப்பாக சொன்னீங்க. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கூண்டில் ஏற்றப்படாத குற்றவாளிகள் அப்படின்னு ஒரே நூல், மிகச் சிறப்பு வாய்ந்த நூல். மாற்றுத்திறனாளிகளுடைய எல்லா கஷ்டத்தையும் ரொம்ப அழகா ரொம்ப தெளிவாக இந்த சமூகத்துக்கு புரிய வச்சிருக்காரு. அவருடைய நூல் நம்முடைய புத்தக கண்காட்சியில கிடச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வாங்கி அதை படித்து அதோட கருத்துக்களை பகிரணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு எழுத்தாளரோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.